எந்திரிச்சு போலாம் போல. ஏய் எம்மா எம்மா
இங்க இருந்தே சொல்லிட்டேன், இங்க இருந்தே சுட்டுருவேன் உன்னைய. பழகிட்டு
போல போத போல போத போ போ எந்திரிச்சு போ போத.
அடிக்கூடாது, வாயால பேசு.
கிளம்பு, இங்க இருக்காத.
நீ எல்லாம் என் பிள்ளையானே சந்தேகமா இருக்குது.
ஏமா ஏமா நல்லா தானே இருக்கேன், நல்லா தானே இருக்கேன்.
ஆமா ஆமா, இல்ல என் பிள்ளை, இல்ல என் பிள்ளையானே சந்தேகமா இருக்கு.
அப்படி சொல்லாதம்மா.
வெளில சொன்னா வெக்கக்கேடு.
போதுமா திவ்யா? நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
என் பிள்ளைன்னு சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு.
Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
நாங்கள் தான் உங்க மதன் திவ்யா.
நாங்க தான் உங்க மதன் திவ்யா.
ஓகே, இன்னைக்கு வந்து என்ன vlogனு சொல்லிட்டு ஆல்ரெடி தம்ப்லைன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ ரெகுலராக வந்து ப்ராங்க் வந்து நான் இவளை பண்ணுவேன், இவ என்ன பண்ணுவா. கொஞ்ச நாளாக வந்து திருச்சியில் போயிட்டு சங்கீதாவை ப்ராங்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து ரெகுலராக நாங்களே பண்ணிட்டு இருந்தால் நல்லாவா இருக்கும்? நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதுக்காக வேண்டி தான் டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ராகவி அம்மாவை ப்ராங்க் பண்ண போகிறோம். ஸோ வந்து இந்த vlogல என்ன ப்ராங்க்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு vlogகுள்ளே போய் பாருங்கள், அப்போ தான் தெரியும். புதுசாக இப்போ தான் நம்ம இந்த சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த vlog தான் நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னாக்க மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, கூடவே அதை சப்ஸ்கிரைப் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க vlogகுள்ளே போகலாம்.
போகலாம்.
ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னாக்கா, நாங்கள் ரெண்டு ரெடியாக கிளம்பிட்டோம். இப்போ மணி கரெக்டாக ஏழரை. ஐயோ ஏழரைல ஸ்டார்ட் ஆகுது, ஐயோ ஏழரைல ஸ்டார்ட் ஆகுது. சரி ஓகே, நம்ம போய் இப்போ அம்மாட்ட போய் என்ன பண்ண போகிறோம்னா, எனக்கும் உனக்கும் அப்படி இல்லை, எனக்கு வந்து திவ்யா பிடிக்கலமா, அறுத்து விட்டுரு அப்படின்னு சொல்லி ப்ராங்க். அதுக்கு வந்து அம்மா எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, என்ன கதை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு vlog போய் பாருங்க. எங்களுக்கே தெரியல, கோ வித் ஃப்ளோ தான் இது.
ஏன்னா அம்மா வந்து எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல.
ம் ஆமாம்,
ஏன்னா நாங்க சின்னதா சண்டைனாலே அம்மா வந்து ஏய் என்னடா அப்படி எப்படி அப்படின்னு சொல்லி சொ
அவள் தான் என் சட்டையை பிடிச்சி அப்படியே கிழிச்சிடுவாங்க. ஸோ இது வந்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.
பிடிக்கல எனக்கு கருத்து விடுன்னு சொன்னா என்ன பண்ண போறாங்கன்னு எங்களுக்கே தெரியல.
ஆமாம், ஏன்னா திவ்யா வந்து பர்சனலாக என் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும், ராகவிமாவுக்கு ரொம்ப பிடிக்கும், என் குடும்பம் அம்புட்டுக்கும் திவ்யாவை பிடிக்கும். என்ன பிடிக்குதோ இல்லையோ இவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இவளுக்கு ஒன்றுன்னா என் தம்பி வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவான், ராகவிமா வரிஞ்சு கட்டிட்டு வருவான், அங்கிட்டு என் குடும்பம் வரிஞ்சிக்கிட்டு ஒரு ஒரு பக்கம் வந்துடுவாங்க.
லியோ கூட வந்துருவான்.
ஸோ ஆமாம், இன்க்ளூடிங். அப்படி இருக்கும்போது நான் இங்கே அடிபட்டு செத்தா கூட யாரும் வருவாங்களான்னு தெரியல, இவளுக்குன்னா வந்துடுவாங்க. அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இவளை வந்து நான் வேணான்னு சொல்கிறேன் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அங்கே வந்து ஒரு புகைச்சல் வரும், ஒரு பயங்கரமான வெடி வெடிக்கும். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க, கிளம்பிட்டோம், போகலாம் வாங்க போகலாம். ஸோ காய்ஸ், நாங்கள் வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஓகே கைஸ், வந்துட்டோம்.
அம்மா வந்து பயங்கர ஃபார்மில் வந்து மீன் குழம்பு வச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு அம்மா வந்து பூ கட்டிட்டு இருக்காங்க. திவ்யா மறந்துடாத, என்ன சொன்னேன், நீ வந்து ஐயோம்மா அப்படின்னு அழ ஆரம்பிச்சிரு. என்ன என்னன்னு கேட்பாங்க, ஏதோ ஒன்று அழ ஆரம்பிச்சு.
ஐயோ அம்மெல்லாம் இல்லை, ஃபீல் பண்ணணும்.
ஆமாம், அழ ஆரம்பி கேட்டால் கேட்டுட்டு போகுது.
நாய்ஸ்
ஆ வண்டிலாம் வரதான் செய்யும், அதுக்காக ஏன் மேன் கேமரா மேன் ஆஃப் பண்ணுறீங்க? சரியா? நீ வந்து அம்மா ஏன் இந்த மாதிரி வேணான்றாம்மா, இந்த நீங்கள் தானம்மா என்னை சேர்த்து வச்சிங்க அப்படி இப்படின்னு ஏதாவது உருட்டு அம் அப்படியே நம்ம வந்து கன்டினியூ பண்ணிக்கலாம்.
ம்.
நான் வந்து திமிராகவே இருப்பேன்.
சரி ஓகே.
சரியா காய்ஸ்?
ம்.
இது வந்து கேமரா எடுக்கிறோன்னு சொல்லிட்டு தான் எடுக்கவே போகிறோம். நீங்கள் வந்து கேட்பீங்க ப்ராங்க்குன்னு சொல்கிறீங்க, அப்புறம் கேமரா எப்படி உங்கள் பின்னாடியே வருது அப்படிலாம் கேட்காதீங்க. ஏன்னா இந்த இந்த ப்ராங்க்கை பொறுத்தவரை நாங்கள் மீடியாவில் இருக்கோமா, எங்களுக்கு ப்ரூஃப் வேணும், எனக்கு ப்ரூஃப் வேணுமா, அதனால தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னு நான் வந்து அப்படி ஒழட்டிடுவேன். ஸோ நீங்கள் கண்டுக்காதீங்க. ஸோ நம்ம வந்து கோ வித் ஃப்ளோ வாங்க போகலாம், அப்படியே போகலாம்.
போலாம்.
திவ்யா நீ ஃபஸ்ட்டு போ, நீ ஃபஸ்ட்டு போ.
சரி.
திவ்யா ஃபஸ்ட்டு போகிறா, போட்டு.
Five minutes later.
அம்மா இந்த மதனை என்னன்னு கேளாம்.
ம் என்ன கேட்கணும் அவனு?
வேணான்றாம்மா என்னைய. ரெண்டு நாளா இதே பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
என்ன ஏன் வேண்டாமா?
சரி ரீசனு கேட்டாலும் சொல்ல மாட்றான்.
திவ்யா இங்கே எதுக்கு திவ்யா இப்போ கூட்டிகிட்டு வந்த? இதுக்கு தான் கூட்டிட்டு வந்தியா? என்னை அசிங்கப்படுத்தணுமா இவங்க முன்னாடிலாம்?
ரீசன் என்ன ரீசனு
அம்மாட்ட சொல்லு
என்ன சொல்லணும்?
உனக்கு?
ஏன் பிடிக்கலன்னு.
நீ என்னை அசிங்கப்படுத்தானே கூப்பிட்டு வந்த?
நீ என்ன தப்பு பண்ண?
நான் எதுவுமே பண்ணலம்மா. வீடியோ பண்ணணும்னு சொன்னா எதுக்குடா சும்மா சும்மா வீடியோ வீடியோன்னு இருக்க, எனக்கு வேலை இல்லையா, வேலைக்கும் போறது இல்ல, வீட்டுல சமைக்க ஊத்தி எல்லாத்தையும் நான் தான் பண்றேன், ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்றான்.
எதுவுமே பண்ணாத.
அதுதான் நான் சொன்னேன், சும்மா சும்மா வீடியோன்னு இருக்காத போ அந்தாண்ட.
மா எனக்கு எல்லாம் செட் ஆகாதுமா. நீங்கள் தானே சேர்த்து வச்சிங்க, நீங்களே கழட்டி விட்ருங்க.
அதுக்கு தான் நானும் கேக்குறேன்.
ஏய் என்ன உனக்கு
இல்லைம்மா செட் ஆகாது.
பாரு சோஃபியம்மா,
என்ன பிரச்சனை?
இல்லைம்மா எனக்கு வேண்டாம்,
என்ன பிரச்சனைன்னு சொல்லி இது பண்ணதுக்கு இல்லாத
எதுக்கு செட் ஆகுது? என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள? என்ன பிரச்சனை? எல்லாம் ஒத்துமையா ஜாலியா தானே இருந்தீங்க.
எனக்கு செட்
ஆ?
உங்க
ஆகாதுமா,
என்ன பிரச்சனை?
விருப்பத்துக்கு தான் இருந்தாங்க. சரி என்ன ஏதுன்னு பேசணும், கேட்டோம், கொண்டோம், வச்சோம், எல்லாமே பண்ணணும். அப்புறம் இன்னும் என்ன உங்களுக்கு சொல்லு?
எனக்கு வேண்டாம்மா, அவ்வளோதாம்மா.
சிவானி
வேணான்லாம் சொன்னா என்ன பிரச்சனை சொல்லு.
இந்தா.
அப்படிலாம் நாங்க விட மாட்டோம்.
அதுக்குள்ள ஓவராக பண்ணுதுமா, கொஞ்சம் ரொம்ப ஓவராக திமிரா பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஏ என்னடா ஓவரா பண்ணுது உனக்கு? தொடப்ப கட்ட பிஞ்சிரும் உனக்கு.
ஆஹா, ஒரு அடக்க ஒடுக்கமாக இருக்கணும் பொம்பளை பிள்ளைன்னா.
ஓவரா பண்ணுதுன்னா
அந்த மாதிரிலாம் வந்து ஆஹா செட் ஆகாது.
தண்ணி ஊத்தி குக்கர்ல வை.
நான் நான் என்ன அடகுடக்கமா இல்லை சொல்லு.
என்ன ட்ரெஸ் போட்டு வந்திருக்க இப்போ கூட? நான் என்ன சொல்றேன், அம்மா வீட்டுக்குலாம் வந்தா இந்த மாதிரி வர சொல்லிருக்கேனா?
அவ எப்பயுமே ட்ரெஸ் நீட்டா நல்லா தானே பண்ணிட்டு வருவா.
சுடிதார் தானே போட்டு வர சொன்னேன். இப்போ கூட நீ எப்படி வந்திருக்க? சொல்றதை கேட்குறியா நீ? எனக்கு உன்னை பிடிக்கல திவ்யா. நீங்க தானே சேர்த்து வச்சீங்கம்மா, நீங்களே அறுத்து விட்டுருங்க
இப்படி தம்மா ரெண்டு நாளா மூஞ்சில மாதிரி பேசிக்கிட்டே
என்ன
அம்மா, அறுத்து விட்டுருமா, எனக்கு
இருக்கிறேன்.
உனக்கு இல்ல என்ன உனக்கு வந்துச்சு?
வேண்டாம்மா, செட் ஆகலம்மா, விட்டுருமா.
அப்படிலாம் விட முடியாது.
என்ன செட் ஆகாது?
எதுக்கு பிரச்சனை? உங்க உங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கலாம்.
எல்லாம் வருவீங்க, இங்க கொண்டு போய் பேசுவாங்க, வீட்டுல போய் எல்லாம் பேசுவேன், அவங்க வீட்டுல அவங்க சொந்த பந்தத்திட்ட பேசுவேன், கொள்ளுவேன், வைப்பேன், எல்லாமே செஞ்சு வைப்பேன்.
வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது.
இன்னும் வந்து வந்து பாதியில வந்துட்டு நீங்க வந்து வேண்டாம் சொல்லுவியா? உனக்கு என்ன உனக்கு திமிரு? ஆஹ் என்ன திமிருன்னு கேக்குறேன் நானு.
எந்த பிரச்சனாலும் பேசி தீர்த்துக்க வேண்டியதுதான்.
நாளைக்கு நம்ம வீட்டுல ஒரு தங்கச்சி இருக்குது, அதையும் தெரிஞ்சு பு புரிஞ்சுக்கோ. ஆஹ் சும்மா ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்காத. என்ன உனக்கு தேவையில்லாத கதெல்லாம்?
போதுமா திவ்யா, இதுக்கு தானே ஆசைப்பட்ட, அசிங்கப்படுத்திட்டல.
ஆஹ் ஏன் என்ன
நான் என்ன
இப்போ
ஆசைப்பட்டேன்னா இங்க
ஆசைப்பட்டேன்?
என்ன
பேசுற, அப்புறம் உன்னை என்ன கேட்பேன்னு தெரியாது. நான் முன்ன தொடப்பக்கட்டை எடுத்தோன்னே பிச்சு போடுவேன் நானு.
என்ன இப்போ என்ன இதான் நான் ஆசைப்பட்ட?
என்ன பேசுனேன் என்ன பேசுனேன்னா பிரச்சனைனா சொல்லத்தான் செய்வாங்க. அன்னைக்கு வந்து சொல்லையில தெரிஞ்சு தெரியலையா உனக்கு? தெரியலையா எனக்கு அவ வேணும் வைக்கணும், நாங்க இருந்துக்கிறோம் வச்சுக்கிறோம் அப்படின்னு ஒன்னா இது பண்ணிட்டு இருந்தீங்களா? அன்னைக்கு தெரியலையா? அன்னைக்கு தெரியலையா? அப்புறம் பெரியவங்க நாங்க என்னத்துக்கு இருக்கிறோம்? மயிர் புடுங்குறதுக்கா இருக்காங்க?
எல்லாம் பேசதான் செய்வாங்க, எல்லாம் இது பண்ணதான் செய்வாங்க.
ஓ பிடிக்கலம்மா. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, அவங்க அப்படிதான் கத்திட்டு இருப்பாங்க, நீங்க சொல்லுங்கம்மா.
என்ன இப்ப என்ன அவ என்ன சொல்றா?
பிடிக்கலன்னா எப்ப என்ன பிடிக்கல எனக்கு புரியல.
இவ பண்றது பிடிக்கலம்மா.
அவன் நல்ல பிள்ளைதான். என்ன பிரச்சனை சொல்லுங்க.
ஒரு வெளியில வந்தா டீசெண்டா ட்ரெஸ் பண்ணணும், ட்ரெஸ் டீசெண்டா ட்ரெஸ் பண்ணணும், சுடிதார் போட்டு வா அம்மா வீட்டுக்குலாம் வந்தா, இந்த மாதிரி ரக்கடா நடந்துக்காதன்னு சொல்றேன்.
பேசி பேசி எதுவும் தீர்த்துக்கலாம். ம். சரி, இங்கன்னா என்ன?
வீட்டுல அகில் பகிர்னு போட்டு அடிக்குது.
நம்ம வீட்டுக்கு தானடா வரா?
இங்க தானம்மா
நீங்க அங்க பாட்டு கூடி வச்சுட்டீங்க, அங்க போட்டு குமுறு குமுறுன்னு குமுறுது, என்னைய அடிக்குது இந்த புள்ள
இல்ல நம்ம வீட்டுக்கு தானே வர. ஏன் எப்படி அடிப்பாங்க? உனக்கெல்லாம்
யாருன்னா
பறந்து பறந்து.
பைத்தியமா நீ?
நானு. எம்மா அருண் இருக்கா சாட்சிக்கு கேளுமா.
ஆமா நான் வீடியோ எடுக்கணும் தான் எடுத்துட்டு இருக்கேன். வீடியோ எடுக்கிறது அதுக்கு தான் சொல்லிட்டேன். நாளைக்கு எனக்கு ப்ரூஃப் வேணும், அதனாலதான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் சொல்லிட்டேன்.
என்னடா உங்களுக்கு ப்ரூஃப்? உனக்கு
ஆமா இந்த பிள்ளை அப்புறம் நான் மீடியால ஃபேமஸா இருக்கேன்ல, நாளைக்கு பிரிஞ்சிட்டோன்னு எதுக்கு கேட்பாங்க.
இருக்கிறவங்க இருக்கிறவங்க எல்லாரும் ப்ரூஃப் வச்சுக்கிட்டா அப்ப வீடியோ பண்றீங்களா?
ஆமா அதுக்கு தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் இப்போ நான்.
கேக்குறேன்.
அதனால தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். தப்பா நினச்சிக்காதீங்க நான் வீடியோ எடுக்கிறேன்ட்டு. எனக்கு நாளைக்கு யார் எல்லாரும் கேட்பாங்க, என் ஃபேன்ஸ் எல்லாம் எதனால என்ன ஏதுன்னு கேட்பாங்க.
என்ன கேட்பாங்க?
நான் உங்க முன்னாடியே பஞ்சாயத்து பண்ணி இன்னைக்கு முடிச்சு விட்டுலான்னு தான் வந்தது. இப்போ
அப்ப ஃபேன்ஸுக்கிட்டே போய் சொல்ல வேண்டியதானே, இந்த மாதிரி நான் லவ் பண்றேன் கல்யாணம் பண்றேன்னு ஃபேன்ஸ்கிட்டே சொல்ல வேண்டியதானே?
ஏம்மா நீங்க தானே சேர்த்து வச்சீங்க, நீங்க தானே தனி கொடுத்தன வச்சீங்க, நீங்க தானே தனி கொடுத்தணும், நீங்க தானே தண்ணி கொடுத்தணும் வச்சீங்க.
என்னடா உனக்கு
அப்புறம் உங்கள்கிட்ட தானே நான் வர முடியும்.
தனி கொடுத்தன வச்சோம், நீங்க நல்லா இருப்பீங்க தான் வச்சோம். உங்களுக்குள்ள பிரச்சனைனா பேசி தீர்த்துக்கோங்க.
கட்டை எடுத்தோம்னா இப்போ என்ன பண்ணுவேன்னு தெரியாது உன்னைய சொல்லிட்டேன் நான்.
என்ன ஒண்ணு
ஆனா பேசி தீர்த்துக்கோங்க.
கட்டை எடுத்தோம்னா இப்போ என்ன பண்ணுவேன்னு தெரியாது உன்னைய சொல்லிட்டேன் நான்.
என்ன ஒண்ணு தப்பு, என்ன அந்த பிள்ளை மேல தப்பு வச்சுட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணாம அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்றீங்க?
அந்த பிள்ளை மேல என்னால தப்பு?
சரி, இனிமே
ஏம்மா நான் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் என்னம்மா பண்றேன்
அந்த பிள்ளை என்ன தப்பு?
அதான் நான் சொல்றேனே.
நீ சொல்லுமா.
திறந்து போட்டுக்கிட்டு தெரியுதா ரோட்ல?
என்னம்மா நீ காமெடி பண்ணாதம்மா சொல்லிட்டேன்.
கேக்குறேன், திறந்து போட்டுக்கிட்டா தெரியுது.
ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சரியில்லை, பேச்சுவார்த்தை நடவடிக்கை சரியில்லை, எனக்கு பிடிக்கல.
ம்
சரி, இனிமே அப்படிலாம் பேச மாட்டா.
இவன் அன்னைக்கு அன்னைக்கெல்லாம் உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லா இருந்துச்சா?
ஏம்மா அப்ப வேறம்மா, இப்ப குடும்பம் குட்டின்னு ஆயிடுச்சுன்னா இப்படி விட்டுறணும்.
என்ன குடும்பம் குட்டி?
எப்ப வந்துருச்சு உனக்கு குடும்பம் குட்டின்னு?
குட்டின்னா லியோன்னு சொல்றேன்.
ம் குடும்பம் குட்டி வந்தோம்னா உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது சொல்லிட்டேன்.
மா
ஓடி போயிறாங்கிட்டு முன்ன எழுந்துச்சு எங்கிட்டு போயிடு.
பிடிக்கலம்மா எனக்கு, வேண்டாம்மா.
இதெல்லாம்
ரெண்டு நாளா இதெல்லாம்மா நைட்டு ஃபுல்லா நைட்டு ஃபுல்லா
இதுக்கு தானே ஆசைப்பட்ட நீ, இதுக்கு தானே இதுக்கு தானே ஆசைப்பட்ட நீ, இதுக்கு தானே ஆசைப்பட்ட,
வீட்டுல இருக்காது.
நான் நான் குமுறேன்னா அவன் நான் நான் குமுறேன்னா அவன் குமுறானா பாருமா.
இதுக்கு தானே ஆசைப்பட்ட, இதுக்கு தானே ஆசைப்பட்ட.
அடிக்கூடாது. பிடிக்கலன்னா இதெல்லாம் காய்கறியா தூக்கி போட்டுறதுக்கு.
முன்னாடி ரெட்டை கத்திரிக்கா
இது குடும்பம், வாழ்க்கை.
பாத்துக்க மூடுத முதல்ல எந்திரிச்சு போ, உங்க வீட்டுக்கு போ, உங்க வீட்டுக்கு போ.
எங்க போகணும்? நீ போல எங்க நீ போல எங்க எங்கன்னா
அப்படி அப்படியெல்லாம் போக முடியாது.
என்ன இது, என்ன நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணா அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்றீங்க?
எங்க ரோட்டுக்கு போல முன்ன என்ன உனக்கு சப்போர்ட் பண்ணணும்? என்ன உனக்கு சப்போர்ட் பண்ணணும்?
உன்னை நம்பி வந்தாலே அவளை நீ நல்லா பாத்துக்கணும்.
யார் எது இதுவா அதுதான் சப்போ இது பண்ணணும். என்ன சும்மா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சரியில்லையா?
அன்பா பேசி புரிய வை. எதனா ஒரு தப்பு பண்ணா கூட
ஓ அதுக்கு அதை பத்தி இருந்துமா?
எத்தனை வாட்டி தாம்மா அன்பா பேசுறது, சொன்னா கேட்க மாட்டேங்குதுமா.
நான் என்ன சொல்றேன்னா உட்காந்து பேசுவோம். புரிய புரிய புரியலன்னா புரிய வைப்போம். நீ ஏன் கோவப்பட்டு எனக்கு வேண்டான்னு ஒரே முடிவா நீ எடுக்கிற, வேண்டாம் வேண்டான்னு? அப்படிலாம் விடக்கூடாது. அவ உன்னை நம்பி வந்தானா அவளை நீ நல்லா பாத்துக்கணும்.
எதுக்கெடுத்தாலும் இந்த மாதிரி சும்மா உனக்கு கிள்ள கடனை கிள்ளிக்கிறேன் நினைச்சுக்கணியா? கிள்ள கடனை கிள்ளிக்கிறேன் நினைச்சுக்கணியா?
இதுக்கப்புறம் அவ ட்ரெஸ் இந்த மாதிரி பண்ண மாட்டா, ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணுவா. ஸோ
அம்மா வீட்டுல உட்காந்து அடிக்குதுமா, சர்ஜரி பண்ணிருக்கேன், இப்படிலாம் அடிச்சா எப்படிமா?
எப்படிடா அடிப்பா?
எப்படி அடிப்பான்னு கேக்குறேன் நானு.
எனக்கு நீ வேண்டாம் திவ்யா, அவ்வளவுதான். ஒப்பாரி வச்சு சீன் போட்டுக்கிட்டுலாம் இருக்காத, இங்க அழுதுகிட்டு சீன் போடாத.
நீ வந்து வேண்டாங்கிறதுக்காக அடுத்த ரீசன் இருக்கிறியா? ஏய் நீ இங்கே இருடி, அவன் என்ன பண்றான்னு பாக்குறான். அவன் இங்கே இருடி.
என்ன விட்டு கொடுத்துருவாங்க பாருயா, எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீ முதல்ல கிளம்பு, நீ இங்க
ம் சப்போர்ட் பண்றான்.
எப்ப சப்போர்ட் பண்றப்பா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இருந்தாதான் எனக்கு தொல்லை. நீ கிளம்பு, கிளம்பு
யாரா இருந்தாலும் சரி, நியாயமா இருந்தாதான்
இப்படிதாம்மா நீ இல்ல.
நாயனா நியாயம்தான்.
சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆஹ்
சும்மா எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்றான்னா எல்லாத்துக்கும் எப்படி சப்போர்ட் பண்ணிடுவாங்க?
அவளும் நீ எங்களுக்கு பிள்ளைன்னா அவளும் எங்களுக்கு பிள்ளைதான்.
ஆ?
ரெண்டு நாளா இப்படிதாம்மா சண்டை போட்டுட்டு இருக்கா.
எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிடுவாங்களா சொல்லு?
நான் அம்மாட்ட போய் சொல்றேன், அம்மாட்ட எதா இருந்தாலும் கேட்டுக்கலாம், உனக்கு என்ன பிரச்சனையோ சொல்லு அப்படின்னு.
ம்
ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ன்னு சொன்னாமா மாத்தியாச்சு. சரி உன்கிட்ட ஏத்து பேசக்கூடாதுன்னு சொல்றியா, நான் ஏத்து பேசுறேன்.
ம்
சரி ஓகே, வேற என்னம்மா பண்ணணும்? நானு வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும் நான் சொல்றேன்.
ம்
எப்ப பாரு வீடியோலயே இருக்கேடா, வேலை யாரா செய்யறது? காலையில எழுந்திரிச்சு ஒரு நாள் ஹெல்ப் பண்றீங்கன்னு கேட்டு தப்பாச்சும் நான் ஏத்து பேசுறேன். நான்
ம் சொல்லுவோம்.
வீட்டுல ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஆளுக்கு ஒரு வேலை அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான்.
அப்படியே எல்லாரும் வேலை பார்த்தா எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையா பார்க்க தான் செய்யணும். எல்லாத்துக்குமே சரிசமம் தான்.
திவ்யா. நீ போன்ட்டேன், உனக்கு ஆட்டோ ஏற்றி விட்றேன், ஷேர் ஆட்டோ காசு தரேன், எந்திரிச்சு போ நீ முதல்ல. உங்க
உனக்கு இப்ப என்ன பண்ணுவேன்னு தெரியாது உன்னைய தூக்கி உனக்கு இப்ப என்ன பண்ணுவேன்னு தெரியாது உன்னைய தூக்கி
எந்திரிச்சு போ நீ முதல்ல. உங்க
No, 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 no.
போட்டு மிதிச்சு போடுவேன்.
அடிக்காதம்மா,
போ போனா எங்கிட்ட போக சொல்லுவாங்க?
என்னம்மா இப்படி அடிக்க வராதம்மா நீ. அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணலாம், என்ன அடிக்க வராத. அந்த பிள்ளை என்ன, அந்த பிள்ளை தப்பு பண்ணிட்டு என்னைய வந்து இது பண்ணிட்டு இருக்க.
என்ன உனக்கு சப்போர்ட் பண்றாங்க?
வேண்டாம் வேண்டாம் நீ ஏன் நீ
எனக்கு
என்ன அந்த பிள்ளைக்கு சப்போர்ட்
சொல்லுவ?
அறுத்து விடுமா வேண்டான்றல்ல, அப்புறம் என்ன?
பண்றாங்க? அந்த பிள்ளைக்கு யார்
எனக்கு பிடிக்கல.
அப்படிலாம் எப்படி?
இருக்காரா?
அம்மா சோஃபியாம்மா நீங்க சொல்லுங்கம்மா.
நான் என்ன சொல்றேன்னா, பேசுவோம், உட்காந்து பேசுவோம். அவ தப்பு பண்ணானா நீ தப்பு பண்ணியான்னு புரியும்ல, பேசலாம்.
சும்மா எதுக்கத்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நான் சொல்லிட்டேன் உன்னைய தூக்கி போட்டு மிதிக்க போறேன் பாரு.
திவ்யா மரியாதையா கிளம்பு திவ்யா நீனு.
ஏ ஆமா.
இதுக்கு தான் இங்கே கூட்டு வந்தியா திவ்யா? இதுக்கு தான் இங்கே கூட்டு வந்தியா திவ்யா?
ஏய் அந்த பிள்ளையவே இந்த பிள்ளையவே என்னடா உனக்கு நோனா வட்டம்,
நானும் எங்க அம்மாங்களும் சந்தோஷமா இருக்க உனக்கு பொறுக்கலையா? அவங்களும் சந்தோஷமா இருக்க உனக்கு பொறுக்கலையா?
பிள்ளையவே என்னடா உனக்கு நோனா வட்டம் சொல்லுவேன் இந்த பிள்ளையவே.
உனக்கு பொறுக்கலையா திவ்யா?
ம்
எப்ப சண்டை விளாந்து இதுதாம்மா சொல்றான் அவன்.
ஆமா இங்க இருந்தேன் நானே, இங்கதான் மூணு வருஷம் இருந்தேன்.
பிரிச்சு எங்க அம்மாவோட இருந்து பிரிச்சுட்டேன் என்னைய, என் குடும்பத்தோட இருந்து பிரிச்சுட்டேன்.
இங்கேருந்து பிரிச்சு தனி கொடுத்தன கொண்டு போனேன். இங்கேருந்து ஆமா இங்கதான் இருந்தேன், நீ பிரிச்சு கூட்டு போன. இப்ப மொத்தமா பிரிக்கிறதுக்கு பாக்குறியா?
ம் பிரிக்கான்.
அவ எப்பயுமே பிரிக்க மாட்டா,
நானாம்மா
ஆஹா
எப்பவும் எல்லாரும் ஒத்துமையா தான் இருக்கணும்னு நினைப்பா.
பிரிச்சேன்.
நீ ஆஹா வேண்டாம் திவ்யா, எனக்கு செட் ஆகல. நான் அப்பவே சுதாரிச்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன் நானு.
ஏன் நீ எந்திச்சு போல முன்ன எங்கிட்ட எங்கடா போல?
மா நீ அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணாதம்மா,
ஆமா அந்த பிள்ளைக்கு தான் சப்போர்ட் பண்ணு. ஏஞ்சி போ, ஏஞ்சி போ, நீ போ, நீ போல எங்கண்ணா உன் கூட தானே இருக்கக்கூடாது, நீ போல எங்கிட்ட.
இதெல்லாம் செட் ஆகாது. முதல்ல அந்த பிள்ளைய அமுச்சு விடுங்க, இல்லைன்னா இங்க என்ன
அடிக்கூடாது.
இப்ப நீ கையை வச்சேன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஏய்
நான் சொல்லிட்டேன்.
பொட்டை பிள்ளைய அடிக்க கூடாது.
போல உங்க வீட்டுக்கு முத கிளம்பு.
ம் ஏன் அவ வீட்டுலதான் அவ வீட்டுலதான் இருக்கிற, அவ வீட்டுலதான் இருக்கிற, உன் வீட்டுல இருக்கிறா?
ஒப்பாரி வச்சு நடிக்காத, உன் நடிப்பெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்காத.
ம் தெரியாது உனக்கு தான் நடிக்க தெரியும், வேற யாருக்குமே நடிக்கவே தெரியாது.
போலன்னு எந்திரிச்சு.
போதுவியா, இங்க உட்காந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காத என்னைய.
ஏய் நீ முதல்ல நீ
நீ
கிளம்பு மொத.
கிளம்பு முதல்ல.
போ போன்னு அவளை சொல்லாதடா ஃபர்ஸ்ட்.
என்னடா பேசிக்கிட்டு இருக்கிற? கேன புண்டை
அசிங்கமா பேசாத சொல்லிட்டேன், டென்ஷன் ஆயிருவேன்.
அசிங்கமா கேட்பேன் நானும் உன்னைய.
அந்த பிள்ளைக்காக என்ன நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி வேணாம்னா வேணாம் விட்டுறணும்.
என்ன பேசுறாங்க? என்னடா பேசுறாங்க? என்ன வே நீ சொன்னா நீ சொன்னா நீ சொன்னா நான் கேட்கணுமா?
நீ தான் சேர்த்து வச்ச. ஆமா
நீ சொன்னா நான் கேட்கணுமா? எனக்கு அறிவு இல்ல, எனக்கு அறிவு இல்லடா.
அம்மா, நீங்க சொல்லுங்கம்மா. இந்த பிள்ளைலாம் நம்மளால பேச முடியாது, மல்லு மல்லுன்னு வருது இது.
ம் பேச முடியாது. வே அப்புறம் வேற எங்கன்னா போய் வாடகை பிடிச்சிட்டுமா போ, வாடகை பிடிச்சி.
அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, அந்த பிள்ளைய வேணாம் அனுப்பிச்சு விடுங்கம்மா.
நான் என்ன சொல்றேன்னா அவகிட்ட பேசு, புரியுதா?
அம்மா வருஷ கணக்காயிடுச்சுமா.
அதுக்குன்னு வேண்டாம்லாம் சொல்லாத.
சிவானி கவர்ல ரெண்டு உருளைக்கிழங்கு தான், அந்த முருங்காய் தாமா.
எந்த பிரச்சனைனாலும் உட்காந்து பேசுங்க.
இவங்களோட பெரிய பிரச்சனை இவன், இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு. ஆ ஊனா ஆ ஊனா ஆ ஊனா பிடிக்கல, ஆ ஊனா பிடிக்கல. என்னடா பிடிக்கல உனக்கு ஆ ஊனா? ஆ காலையில இருந்து ரெண்டு பேரும் வேலைக்கு போக வேண்டிதான், ரெண்டு பேரும் சாப்பாடாக்க வேண்டிதான், ரெண்டு பேரும் பண்ண வேண்டிதான், போக வேண்டிதான் வேலைக்கு.
அவ சமையல் வேலை வீட்டு வேலை பார்த்துக்கிட்டா நீ இருக்கிற வேலையை பாரு. உங்களுக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான் எல்லாமே.
திவ்யா மரியாதை கிளம்பு திவ்யா.
ஏய் அவளை ஏன்டா கிளம்ப
ஏய்
போனா அவளை சொல்லாத,
சொல்லுவ?
அவங்க சொல்லிட்டோம்,
நீ கிளம்பி போ, நீ
என்ன அவங்க சொல்லிட்டோம்.
அவங்க சொல்லிட்டு எனக்கு அவங்க தான் இருக்காங்க.
எங்கன்னா கிளம்பி போ.
எனக்கு யார் இருக்கா இப்போ?
அவ இருக்கட்டும் இங்க.
நான் நான் யாருமே இல்ல. ஆனா அதை தெரிஞ்சுதானே இவ்வளவு பேசி பேசிட்டு இருக்க. எனக்கு வேற யாரும் இல்ல இல்ல எனக்கு
ஏன்
அப்படி சொ-
இவங்க இருக்காங்க,
நீ ஏன் அனாதங்கிற?
அப்படி சொல்லாத, நாங்க இருக்கிறோம் உனக்கு.
நீ ஏன் அனாதங்கிற?
இங்க இருக்காங்க.
அப்படி சொல்லாத, நாங்க இருக்கிறோம் உனக்கு.
நீ ஏன் அனாதங்க?
நடிப்பு போட்டியா? பெரிய நடிப்பால போட்ட நங்கூரத்தை பெருசா போட்ட பாரு.
ம் ரொம்ப நடிப்பு உனக்கு நடிக்கவே
எப்படி
ஒன் உன்னை விட இல்லப்பா, நான்
தெரியாதுல்ல, உனக்கு நடிக்கவே தெரியாதான் இது பண்ணிக்கிட்டு இருக்கிற. உனக்கு நடிக்கவே தெரியாது.
உன்னை விட இல்ல.
ஏன்டா இந்த மாதிரி ஆம்பளைங்க ஏன்டா இப்படி இருக்கிறீங்க?
என்ன ஆம்பளைங்க இப்படி இருக்காங்க?
என் பிள்ளையா இருந்தா கூடாம என்ன உங்களுக்கு ஆம்பளைங்களை ஏன் இப்படி இருக்கிறீங்க?
என்ன இருக்காங்க? நல்லாதான் இருக்காங்க.
வந்த பிள்ளைய வந்த பிள்ளைய நல்ல பிள்ளையோ லாபமோ நஷ்டமோ நல்லதோ கெட்டதோ வச்சு காப்பாத்துறவன் தான் ஆம்பளை. என்னதான் இருந்தாலும் சொல்லணும், திருத்தணும்.
அம்மா நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், இனி என்னன்னு ப்ரூஃபோட முடிச்சு விட்டுரு.
என்ன ப்ரூஃபு?
வேண்டாம் இது வேண்டாம்.
என்னடா ப்ரூஃப்ல முடிக்கணும்?
ம்
என்ன ப்ரூஃப்ல முடிக்கணும் சொல்லு?
வேண்டாம் வேண்டாம், முடிச்சு விட்டுரு.
என்ன முடிக்கணும்? என்னல முடிக்கணும்?
இந்த பிள்ளை வேண்டாம்மா எனக்கு,
உனக்கு வேண்டாம்னா நீ போ, நீ போ, நான் வச்சுக்கிறேன், நீ போ.
நீ வச்சுக்க. இல்லைனா இங்கே இருந்துக்கிறியா?
நான் இருந்துக்கிறேன்,
ம்
இருந்துக்க. இங்கே எதுக்குல இருப்ப எங்கள் வீட்டில்?
எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன் உனக்கு
ஏழை
நீ முதல்ல கிளம்புல மொத.
மட்டும் தான் வீடா?
ஆஹா கிளம்பு.
நீ போ.
அம்மா சும்மா அந்த பிள்ளைக்கே சப்போர்ட் பண்ணாதம்மா.
சும்மா சப்போர்ட் பண்ணாதானே எனக்கு ஒன்றும் புரியலையே. சும்மா நான் ஏன் சப்போர்ட் பண்ணுறேன்? சும்மா நான் ஏன் சப்போர்ட் பண்ணுறேன்? காரணமாக தான் சப்போர்ட் பண்ணுறேன்.
திவ்யா நடிப்பை போட்டு தாக்கிட்டியாட்டு இருக்கு, நடிப்பை போட்டு தாக்கிட்டியாட்டு இருக்கு.
ம் ம் நான் நடிப்பு தான்.
அந்த பிள்ளை பல்ல காட்டுதுமாங்க.
ஆ பல்ல காமிக்கும் அப்படியே.
ஏய் முதல்ல போல முதல்ல
ஏய் போன்லாம் சொல்லாத,
ஏய் இப்ப எந்திரிச்சேன்னு வச்சுக்கோ, இப்ப எந்திரிச்சேன்னு அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. நான் சொல்லிட்டேன், கையில என்ன வச்சிருக்கேன்னு சொல்லிட்டேன், வெட்டி போட்டு போ ஜெயிலுக்குள்ள போயிருவேன் நானு.
கிளம்புறியா? கிளம்பிடு.
போடாங்கிட்டு முன்ன பொம்பளை பிள்ளைய கை வைக்கிறவங்களாம் ஆம்பளையால முதல்ல
போல முத.
அடிக்கூடாது
நீ கை வச்சு பாரு இன்னைக்கு. நீ கை வச்சு பாரு.
நீ ஏமா கோவப்படுற?
இல்ல நீ கை வையில, இல்ல நீ கை வை முதல்ல.
எனக்கு பிடிக்கலன்னா விட்டுருமா.
நீ முத கை வை, நீ முத பிள்ளை மேல கை வை, கை வை.
ஏன் பேக்ரவுண்ட் கால் வச்சு மிரட்டுறீங்க?
கட்டங்க அடுப்புல ஏறி, அடுப்புல ஏறிய கட்டை பாரு, வரும் பாரு. இப்போ உனக்கு வரும்.
எந்திரிச்சு போல முதல்ல. ஏய் எம்மா எம்மா
இங்க இருந்தே சொல்லிட்டேன், இங்க இருந்தே இங்க இருந்தே சொல்லிட்டேன், இங்க இருந்தே சுட்டுருவேன் உன்னைய.
எம்மா
பழகிட்டு
போல முத. போ போ, எந்திரிச்சு போ, கிளம்பு, இங்க இருக்காத.
அடிக்கூடாது, வாயால பேசு.
நீ எல்லாம் என் பிள்ளையானே சந்தேகமா இருக்குது.
ஏமா நல்லா தானே இருக்கேன், நல்லா தானே இருக்கேன்.
ஆமா இல்ல என் பிள்ளையானே, ஆமா இல்ல என் பிள்ளையானே சந்தேகமா இருக்கு.
அப்படி சொல்லாதம்மா.
வெளில சொன்னா வெக்கக்கேடு.
போதுமா திவ்யா? நல்லா சிறப்பா செஞ்சிட்டு இருக்க, சிறப்பா செஞ்சிட்டு இருக்கல்ல.
என் பிள்ளைன்னு சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு. ம்
நான் ஏன் செய்வேன்? என் மேல தப்பு இருக்கா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியும். நான் தூரமா இருந்தாலும் நான் என்ன பண்றேன் இது பண்றதுதான் அவங்களுக்கு தெரியும். உன்னைய மாதிரி கிடையாது, அரையும் குறையுமா புரிஞ்சுக்கிட்டு அரையும் குறையுமா எல்லாத்தையும் பேசுறதுக்கு என்ன? நீ மூடு வாய.
என்ன உனக்கு
அவங்க
அங்க பாரு எப்படி எப்படி
பிரச்சனை?
கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
பேசுது பாருங்க.
எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இப்படி இந்த வரத்து வர்றதா பொம்பளை, இப்படி இந்த வரத்து வருவாளா?
பொம்பளை
இப்படி இந்த வரத்து வர்றதா பொம்பளை, இப்படி இந்த வரத்து வருவாளா?
பொம்பளை என்ன வார்த்தை வரா?
ஆஹ் ஒரு அடக்க ஒடுக்கமா இருக்கிறது இல்ல.
பொம்பளை என்ன வார்த்தை வரா?
நீங்க இருக்கும் போதே எப்படி பேசுறா பாருங்க.
ம் இருக்கும் போதே பேசுறா.
இது சரிப்பட்டு வராது, முடிச்சு விட்டுருங்க.
என்ன என்ன பேசுனா?
அது ஒரு லவர்ஸுக்குள்ள வர்றது, அது ஒரு
வாடானாலும் வாடானாலா வா வாடானாலா போடானாலா அப்படி இருக்கனாலா இப்படி இருக்கனாலா அவன் கூட பேசுறனால இவன் கூட பேசுறனால அங்க போனனால இங்க போனனால மரியாதை இல்லைன்னு சொன்னாலா?
லவ்வர்ஸ் எல்லாம் ஐயா சிச்சி கருமம், லவ் ஐயா சிச்சி கருமம், லவ்வர்ஸே வேண்டான்ற எனக்கு.
என்னடா சொன்னா? என்ன சொன்னா உன்னைய? என்ன சொல்லிட்டா?
பதில் சொல்லு, கேக்குறாங்க பதில் சொல்லு.
எப்படி நடிப்பு போடுறது பாரு,
என்னல சொல்லிட்ட?
நான் தானே கேட்ட பதில் சொல்ல
அப்பாவியாட்டு நடிப்பு
ஏய் நான் கேக்குற
மாட்டேன், கேளு.
போடுறியாட்டு இருக்கே,
என்ன அப்பாவியா நடிப்பு
கேள்விக்கு பதில் சொல்லு. நீ
போட்டு தாக்குறியாட்டு இருக்கே.
போடுறாங்க? அடி எந்த நடிப்பு போடணும் எனக்கு அவசியம் கிடையாது. நான் ஒரிஜினலா தான் இருக்கேன். நீ தான் இப்ப நடிப்பை போட்டுக்கிட்டு இருக்க. நான் நடிக்கல, நீ தான் நடிச்சுக்கிட்டு இருக்க.
என்ன நடிப்பு என்ன நடிப்பு நடிக்கிறாங்க எனக்கு?
வேண்டாம்மா எனக்கு. நீ நம்ம வள வளன்னு
மூணு வருஷமா
ஏன்
இழுத்துக்கிட்டு இருக்க.
தெரியலையாம்மா என்னை பத்தி?
நான் உன்னைய வச்சு வாழுன்னு சொல்லலையே, போலு.
வேண்டாம்னா அறுத்து விட்டுரு, முடிச்சு விட்டுரு சோழிய.
நீ கிளம்புன்னு தான் சொல்றேன். நீ கிளம்பு,
எப்படி நம்ம நம்ம வீட்லயே இருந்தா போக சொல்லு.
நீ கிளம்பு, நீ இங்க இருக்காத, நீ கிளம்பு.
ஆஹா, நம்ம வீட்லயே இருந்தா போக சொல்லு.
தலைமுழுகிருந்தேன் நான் இப்பவுமே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை முழுவக்கூடாது, நாளை சனிக்கிழமை காலையில தலைமுழுகிருந்தேன், நீ போ. தலைமுழுகிருந்தேன் நான் இப்பவுமே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை முழுவக்கூடாது, நாளை சனிக்கிழமை காலையில தலைமுழுகிருந்தேன், நீ போ. கேக்கணா?
அம்மா நீங்க சொல்லுங்கம்மா என்னன்ட்டு சொல்லுங்கம்மா.
நான் என்ன சொல்றேன்னா, அவகிட்ட பேசு, வேணாம்லாம் சொல்லாத, புரியுதா?
ம் ம்
என்ன பிரச்சனைனா பேசி புரிய வை.
நீயும் அவனுக்கு பிடிக்காத மாதிரி செய்யாத, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் மாத்து, நீ
அவ தப்பு பண்ணாலும் நீ புரிய வை, இப்படிலாம் பண்ணாத அப்படிலாம் பண்ணாதன்னு சொல்லு.
அம்மா நான் எல்லாத்தையுமே மாத்திக்கிறேன்னு
இது பண்ணிக்காத.
ஆ
சொல்லிட்டேம்மா.
நான் தனிப்பட்ட முறையில ஒண்ணு
சொல்றேன்ல,
சரி இப்போ வீட்டுல தானே இருக்கேன், நான் அம்மா வீட்டுக்கு தானே போறேன்றனால தானே நம்ம இப்படி போட்டேன்.
சொல்றேன், அதை படி நடந்துக்கோ.
நான் என்னைக்காவது ஏதாவது அரைக்குறையில வந்திருக்கேனாம்மா?
நான் பார்த்ததே இல்லையே, அப்படிலாம் பார்த்ததே இல்லையே.
சுடிதார்ல தானே வருவேன். இது ஒரு ரீசனா சொல்றாம்மா, எனக்கு அதுதாம்மா கடுப்பாகுது.
கடுப்பாகும் உனக்கு, உனக்கு வேற வேலை இல்லை.
அதெல்லாம் இல்லம்மா, அதை விட ஒரு பெரிய தப்பு ஒண்ணு பண்ணுச்சு, அதை விட ஒரு பெரிய தப்பு ஒண்ணு பண்ணுச்சு.
என்ன என்ன தப்பு பண்ணிட்டா?
நான் அதை சொல்ல விரும்பல சபையில.
என்ன தப்பு பண்ணிட்ட? பத்து பேரை
நீ விரிச்சு விட்டுருங்க அதெல்லாம் இல்லை, முடிச்சு விட்டுருங்க, வேண்டாம்.
ஆ அப்புறம் என்னல அப்புறம் என்னல தப்பு பண்ணிட்டான்?
நான் சொல்ல விரும்பல. நான் காரணம் இல்லாம சொல்ல மாட்டேன். இத்தனை நாள் வந்திருக்கேன் நான் பஞ்சாயத்துன்னு, இந்த பிள்ளைய முடிச்சு விட்டுருங்க.
வேண்டாம். நான் என்ன சொல்றேன், அவ எங்கனாலும் போய் அவ எங்கனாலும் போயிட்டு வந்தாலும் பரவாயில்ல, இங்கே இருக்கட்டும்.
ஏமா இப்படி இருக்க?
அப்ப எங்க இருக்கட்டும்?
இவன் என்னால இருக்க முடியாதுமா.
உன்னால இருக்க முடியலன்னா போ, பாஸ்போர்ட் வாங்கிட்டு பாஸ்போர்ட் வாங்கிட்டு ஃபாரினுக்கு போ, அவன் என் கூட இருக்கட்டும்.
இந்த பிள்ளை அறுத்து விட்டுருன்றேன். மதன் பொண்டாட்டி திவ்யாங்கிறது இருக்கக்கூடாதுன்றேன்.
நீ போ, போனா
இங்க இரு. நீ ஏமா என்னைய துரத்துறதுல இருக்க? அந்த பிள்ளைய துரத்தும் போத.
நீ போல. பொம்பளை பிள்ளை ஏன் துரத்துங்க, ஆம்பளை பிள்ளை போல.
திவ்யா சூப்பர்,
பாப்பா கழுவுக்கு
என்ன சூப்பர்னா என்ன எனக்கு புரியலையே.
நல்லா நல்லா பண்ணிட்டு இருக்கியே.
சொன்னேத்தாமா
என்னை இங்க அசிங்கப்படுத்திட்டு இருக்கல்ல, இங்க வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கல்ல, அதான் பண்ணிட்டு இருக்கியே.
இல்ல சூப்பர்னா என்ன எனக்கு தெரியலையே, எனக்கு புரியலையே. நான் ஏன் அசிங்கப்படுத்துறேன்? எனக்கு கேட்கறதுக்கு நாதி இல்லப்பா, உனக்கு நாதி இருக்கு, எனக்கு அவங்க தான் இருக்காங்க, நான் அவங்க கிட்ட தான் கேட்க முடியும்.
அசிங்கப்படுத்தின ஓடி போயிட்டான்னா சொன்னா, ஏலே ஓடி போயிட்டா அவன் யாரு கூடயே பேசுறான், எனக்கு அவன் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறான்னு சொன்னா அசிங்கப்படுத்துறதுக்கு நீ தான் வந்து அசிங்கப்படுத்துற. ட்ரெஸ் போடுறா, பிடிக்கல, வாழை பிடிக்கல, எனக்கு அவ துரத்திரு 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 துரத்திரு. என்னத்தை துரத்தணுமோ எனக்கும் தெரியல. பல்லு புண்டைய காமிக்காத, கேன புண்டை பல்லு புண்டைய காமிக்கிறான் பாரு.
ஏம்மா அப்படி சொல்லாதம்மா.
என்ன சொல்லணும்?
எனக்கு சப்போர்ட் பண்ணாம என்னம்மா அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா?
ஏய் நியாயம் நீதினு ஒண்ணு இல்லை, சோறு தானே திங்கிறப்ப வகையா உப்பு போட்டு தானே திங்கிற ருசியா, அப்புறம் எதுன்னு தெரியறது இல்ல.
அங்க பாருமா, அந்த பிள்ளை நக்கலா பாக்குறத நீ எனக்கு என்கிட்ட திட்ட திட்ட.
அவ கோவமா உக்காந்துட்டு இருக்காள தவிர அவ நக்கலெல்லாம் பாக்கல.
ம் நக்கலா பார்க்கும். ஆகாதவன் ஆகாதவன் என்ன பண்ணினாலும் தான் பிடிக்கும், பிடிக்காத உனக்கு.
என்ன பண்ணாலும் அப்படிதாம்மா இருக்கு உனக்கு.
எனக்கு ஒண்ணு பிடிக்கவே இல்லை திவ்யா, அருவருப்பா இருக்கு. முதல்ல கிளம்பு நீ.
ம் நம்ம வீட்ல இருந்தா நாலு பிள்ளைங்க இருக்குது. வெறும் இதெல்லாம் நாளைக்கு வாழ போகணும் ஒரு வீட்டுக்கு, தெரிஞ்சுக்கோ. நீ இந்த மாதிரி பண்ணுனேன்னா அவங்கள எப்படி மதிப்பாங்க?
நாளைக்கு எவனும் வந்து அப்படியே அடிக்கணும். எவனும் கட்டி மரத்துக்கு வரமாட்டாங்க.
பொழக்கணும் அவனை.
அதோட யாரும் கட்டி மரத்துக்கு வரமாட்டாங்க, வீட்லயே கிடப்பா மண்டிக்கின்னு.
பொழங்கடி ஆளுக்கு ரெண்டு பொழக்க கட்டையை தாங்கடி மண்ணு எத்தாது கட்டையை எத்தாது போல. என்னடி பொம்பளை பிள்ளை மேல வச்சு வாழ வாழ வந்தவன் என்னடி அதை கேள்வி கேளுடி அவனை.
என்ன திவ்யா எல்லாரும் ஆளை வச்சு அடிக்க பாக்குறியா நீ? எங்க எனக்கா எனக்கு எங்க அம்மாவை எனக்கே ஆப்போசிட்டா ரிப்பீட் ஆக்கி விட்டல நீனு.
எப்படி
எனக்கே ரிப்பீட் ஆக்கி விட்டல.
இல்ல யார பார்த்தா ஆளுங்கன்னு கேக்குறேன், எனக்கு புரியலையே.
ம்
ம் அதான் எங்க அம்மாங்களை எனக்கே திருப்பி விடுறல நீனு, உன் மேல தப்பு வச்சுக்கிட்டு.
என்ன மூணாம் வருஷம் ரோட்ல போற எவனையாவது கூட்டிட்டு வந்துட்டேனா நானு? நான் திருப்பூர்ல அவங்க கேக்குறாங்க, நீ பதில் சொல்லு. நியாயமா அவங்க கேள்வி கேக்குறாங்க, நீ பதில் சொல்லு. நான் என்ன கேக்குறாங்க நான் சொல்றேன்ல, இதம்மா ரீசனு. எனக்கு தெரியலம்மா, வேற என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியலம்மா, எதுக்காக என்ன வேணாம்னு சொல்றேன்னு எனக்கு தெரியல, நான் சொல்லிட்டேன். அந்த ரீசன் என்னன்னு இப்ப சொல்லு, என்கிட்ட தான் சொல்ல மாட்டேன்ல, இப்ப சொல்லு. ரெண்டு பேர் இருக்காங்க சொல்லு.
ஏம்மா எனக்கு வேண்டாம்மா.
அம்மா முன்னாடி சொல்லு, என்ன ரீசன் எனக்கு தெரியணும் சொல்லு.
மோ மா சொல்லுங்கம்மா நீங்க.
அப்படி சொல்லக்கூடாதுடம்மா, வேண்டான்னு.
உனக்கு வேண்டாம்னா நீ போ, அம்மா வீட்டுல இருந்துக்குவியாடி?
நான் இருந்துக்கிறேன் உங்களோட,
அவ இருந்துப்பா, நீ போ. அம்மா வீட்டுல இருந்துக்குவியாடி?
நான் இருந்துக்கிறேன் உங்களோட.
அவ இருந்துப்பா, நீ போ.
என்னம்மா இப்படி பண்ற நீ?
நீ போல, கிளம்பி போ. பாஸ்போர்ட் எடுத்து ஃபாரினுக்கு போ. ரெண்டு வருஷம் அவ பாட்டுக்கு அங்க போய் வேலையை பாரு.
சும்மா அவளை விரட்டுவேன்னு பார்த்தா என்னைய விரட்டிக்கிட்டு இருக்க.
அங்க போய் துணி துவைச்சு, அப்புறம் திங்க தின்ன தட்டு கழுவி, அப்புறம் அயன் பண்ணி, காலையில எந்திரிச்சு குளிச்சு
அவளை விரட்டுவேன்னு பார்த்தா எதுக்கு இந்த என்னைய விரட்டிக்கிட்டு இருக்க? அந்த பிள்ளைய விரட்டி விடு.
குளிச்சேன்னா தான் தெரியும் பொம்பளை பிள்ளையோட அருமை.
போல
இங்க கிண்டுடா, அங்கே நடக்கின்ற, இங்க கிண்டு, இங்க கிண்டு.
போட்டேன்னு வச்சுக்கோ, அப்படியே கிளம்பு மொத
மொத அங்க பாரு, பொம்பளைய கை நீட்டுறவன் ஆம்பளையே கிடையாது.
போல.
உனக்குள்ள மீச தாரி வேற கேடு.
எந்திரி, ஏய் கிளம்பு, எந்திரி.
பிள்ளை மேல க பிள்ளை மேல கை வச்சேன்னு வச்சுக்க போகணும், என்ன பண்ணுவேன்னு தெரியாது. பிள்ளை மேல க பிள்ளை மேல கை வச்சேன்னு வச்சுக்க போகணும், என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
No, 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 no.
சொல்லிட்டு படம் பண்ணாங்க. இந்த மிளகாத்தூள் எடுமா, அந்த எடு.
எல்லாம் கரெக்டிங்க போட்டியாட்டு இருக்கேன் நல்லா. எல்லாம் கரெக்டிங்க போட்டியாட்டு இருக்கேன் நல்லா.
எல்லா கேரக்டர் போடுறாங்க.
கரெக்டிங்க போட்டியாட்டு அதான் எனக்கு ஆப்போசிட்டா திருப்பி விட்டியே.
என்ன என்ன கரெக்டிங்க போட்டாங்க? என்ன திருப்பி விட்டாங்க? அவங்க கேக்குற கேள்வி கேட்காங்களா? உங்களை பதில் சொல்ல முடியும்
வாயில விரல் வச்சுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வயசே ஆகல, எனக்கு அறிவு இல்ல.
கேட்காங்களா? உங்களை பதில் சொல்ல முடியும்
வாயில விரல் வச்சுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வயசே ஆகல, எனக்கு அறிவு இல்ல, எதுவுமே இல்ல. அவ சொல்றத கேட்டுக்கிட்டே இருப்பனா?
அப்ப நியாயத்தை என்னன்னு பார்க்க மாட்டீங்க ரெண்டு பேரும்.
என்ன நியாயம்?
ஆ நம்ம நியாயமே என்னன்னு தெரியும்.
என்னல நியாயம் உனக்கு?
என்னம்மா இது?
உனக்கு என்ன நியாயம்?
இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம்னா நீங்க தானே சேர்த்து வச்சீங்க, நீங்க தானே தனி கூட ஒத்துக்க வச்சீங்க.
நான் தான் நான் தான் சேர்த்து வச்சேன். இப்பவும் வாழட்டும்னு தான் சொல்றேன். சேர்ந்து வாழட்டும்னு சொன்னேன், இன்னைக்கும் வாழட்டும்னு சொல்றேன்.
எனக்கு வேண்டான்ற அறுத்து விட்டுருங்கிற.
நீ வந்து கூட்டுட்டு வருவ, வேணும்னு வாழ வைங்கன்னு சொல்லுவ, அப்புறம் வேண்டாம் அப்படியே அறுத்து விட்டுருங்கன்னு சொல்லுவேன். இது இது வந்து நியாயமா? நீ சொன்னதெல்லாம் கேட்கணுமா?
ஓட்டல வச்சுக்க அப்படியே. முதல்ல கிளம்புங்க, போல கிளம்பு திவ்யா, கிளம்புன்ன.
ம் போடு போடு, நல்லா போடு. என்னல கிளம்ப சொல்ற? நீ உன் வீட்லயா இருக்கிறா? ம்
அவ அம்மா வீட்டுக்கு வந்துக்கிறா, அம்மா வீட்டுல இருக்கிற.
நான் கஷ்டப்பட்டு இடம் வாங்கி நான் நான் வாசலை வச்சு வச்சுக்கிறேன். நீ நீ ஏன் போ போனுவ? என் வீட்ல என் வீட்ல என் பிள்ளைங்க எல்லாம் இருக்குங்க.
என்னம்மா நீங்களும் அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்றீங்க, எனக்குன்னு யாருமே இல்லையா? அப்போ எனக்குன்னு பேச இங்க யாருமே இல்லை, அப்படிதானே?
இரு, நாங்களும் இருக்கிறோமே.
உனக்குன்னு பேசுறதுக்கு ஆறு இல்லைன்னா நியாயமா பேசி நியாயமா இருவாங்க. நியாயமா பேசு. குடிகாரங்க கூட தான் குடும்பம் பண்றாளுங்க. பொம்பளைங்க இங்கன்னா வெளியில சொல்றாளுகளா?
அம்மா நெடி போட்டு கொல்.
கேக்குறேன்.
சரி
என்ன சரி?
அப்ப நீ இருந்துக்க.
ஆ இரு, நீ போ, நீ போ, நீ வராத இங்கிட்டு, இந்த பக்கம் வந்துடாத.
ஆ நான் கிளம்புறேன்.
அடுத்து
நீலாம் தாய் இல்லடி, நீ பேய், என்னைய பாப்போன்ற.
இப்ப தலையில நீ வராத இங்கிட்டு, இந்த பக்கம் வந்துடாத. அடுத்து
நீலாம் தாய் இல்லடி, நீ பேய், என்னைய பாப்போன்ற.
இப்ப தலையில கை வச்சேன்னா இப்ப உன்னைய பாரு, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
என்னைய போப்போன்ற. அப்புறம் என்னைய போப்போன்ற. அந்த பிள்ளைய போ சொல்லு,
என்னால போக சொல்லணும் அந்த பிள்ளைய, நம்பி வந்த பிள்ளைய என்னால போக சொல்லணும்?
என்னைய போப்போங்கிறீங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கின்னு.
உன்னை என்ன போக சொன்னாங்க? நீ தான் நீ தான் இரு.
இந்த பிள்ளைய அனுப்பாம போல மொத. உன்னாலதான் எங்க அம்மா எல்லாம் என்கிட்ட இப்படி
சரி
நீயும் இரு, அவளும்
பேசுறாங்க.
நீயும் இரு, அவளும் இருக்கட்டும், ரெண்டு பேரும் இருங்க.
இருக்கட்டும். அம்மா வீட்டுல அவளை போ நீ சொல்லாத.
சிவானி மாமா தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த மூடியத்தா.
நான் என்னவா சொல்லிட்டு இருக்கேன், நீ கூலா இருக்க.
நீ என்ன சொன்ன? நான் என்ன கூலா இருக்கேன்? இது என்ன பெரிய சண்டையா? நாங்க அடிச்சுக்குவா, மாறு அடிச்சுக்குவா, மாறு அடிச்சுக்குவா, மாறு அடிச்சுக்க சொல்றேன். தண்ணியை தாம்மா, தண்ணி எடுத்துட்டு மிக்சியில ரவா ஓட்டி எத்துன்னு வா நல்லா மையா.
டியூஷன் எவ்வளோ வருமே? டியூஷன் மா three two one three two one.
One, one.
ஆக்சுவலாக அம்மா இது வந்து ஒரு ப்ராங்க்கு. நீங்கள் வந்து கோவப்பட்டு என்னை அடிப்பீங்க, ஏதாவது திட்டுவீங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். நீங்கள் என்னன்னா பஞ்சாயத்து பண்ணி சமாதானப்படுத்தி சேர்ந்து வாழ வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்புறம் அப்படிதான் பண்ணணும்.
என்ன இது? ஆ
நீயும் அவளும் இல்லை.
அது சரி, உங்க ரெண்டு பேரும் பிராங்க் பண்ண தெரியுதா?
என்ன பிராங்க் பண்ணணும்?
ஏமாந்தீங்களா?
பிராங்க்
பிராங்க்னா என்ன?
நான் ஏமாத்தணும், எங்க ரெண்டு சண்டையெல்லாம் இல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஓ, எங்களை ஏமாத்தின,
உங்க மைக் அங்க வச்சுக்கோங்க.
எங்களை ஏமாத்துனீங்க.
ஏமாத்தணும் ஏமாத்தணும், சண்டையெல்லாம் இல்ல.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க. அதான் நான் பார்த்தேன், என்னடா இதுக்கு ரெண்டு இப்படி திரியுதுங்களே, எப்படி இதுங்களுக்குள்ள திடீர்னு சண்டை வந்துச்சுன்னா அதான் நானும் யோசிச்சுக்கிட்டே பேசி கிடக்குறேன்.
எப்படி இருந்துச்சு பிராங்க்? நீங்களும் நம்-
ஆ,
வே நல்லா இருந்துச்சு.
நீங்களே
எப்படி
ரொம்ப நல்லா
நம்பிட்டீங்களா?
போச்சு பிராங்க்?
இருந்துச்சு.
எப்படி போச்சு
ஆ?
நீங்களும்
பிராங்க்?
ம்,
<laughs>
நம்பிட்டீங்களா?
மீன் குழம்புக்கு உப்பு போட்ட மாதிரி அப்படி
ஆமா.
அது எப்படி சமாதானப்படுத்தி வைக்கிறீங்க ரெண்டு பேரும்?
ருச்சியா இருந்துச்சு. ஆமா, நம்ம கிட்ட வாரவங்க வாழணும்.
நாங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சோம், என்னை அடிச்சு என்னை அடிப்பீங்க, இல்லைன்னா திவ்யா ஏதாவது திட்டுவீங்க அப்படின்னு நாங்க நினைச்சோம். நீங்க என்னன்னா
இன்னைக்கு இன்னைக்கு நேத்தா ரெண்டு பேரும் பழக்கம், அவளும் பழக்கம். நீ இப்ப எங்க எல்லாம் பிள்ளைங்க மாதிரி இருந்துட்டு எப்படி பிரிச்சு விட்டுருவாங்க?
அது சரி
ம்?
என்கிட்ட வாரவங்களை பிரிக்கவே மாட்டேன், சேர்த்து தான் வைப்பேன்.
அது சரி. காய்ஸ், நான் வந்து இந்த பிராங்க் வந்து எப்படிலாம் போவோம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம்.
ம் ம்
ஆனா எங்க ரெண்டு அம்மா அது என்னது சொல்லுவாங்களே, சாஃப்ட் அண்ட் கூலா ஹேண்டில் பண்ணி சமாதானப்படுத்தி போங்கப்பா அடுத்த ரவுண்டு போங்க, இன்னொரு வீடு வாடகை கேளுங்க, இன்னொரு வீடு மாறுங்கங்கிற மாதிரி போறாங்க அவங்க.
ரொம்ப சாஃப்ட் அண்ட் கூலா சாஃப்ட்டா ஹேண்டில் பண்றாங்க. அடுத்து
பக்கத்து வீட்டுல வாடகைக்கு இருக்குது, வந்துருங்க.
ஆஹ் பாத்தீங்களா, இந்த அந்த லெவலுக்கு போறாங்க.
பக்கத்துலயே வந்துருங்க, தூரமா யாருக்கு.
காமாட்சி மீனாட்சி எல்லாம் இங்கதான் உட்காருக்காங்க. சாந்த சரூபிணி எல்லாம் இங்கதான் இருக்காங்க. நான் காளியாத்தா வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணோம்.
ஆமா, இடையில
நம்ம பிள்ளைங்க
இப்ப இன்னைக்கு கூட காளி கோயிலுக்கு தானே போனீங்க?
வந்துட்டு
ஆமா.
அப்புறம் காளி கோயிலுக்கு போய் காளி மாதிரி இருங்க, ஏன் இப்படி இருக்கீங்க? ஆ?
ஏன்டா எங்க எப்படி நடந்துக்கணும்னு அந்த அந்த காளியே ஒரு இதுல சாந்த சொரூபமா அம்மனா காட்சியளிக்கிறா.
அது சரி, பாருங்க காய்ஸ், காளி மாதிரி இருப்பாங்கன்னு வந்தேன், காளி மாதிரி இருப்பாங்கன்னு வந்தா இங்க வந்து அவங்க வந்து சாந்த சரூபிணியா
காளி எப்பயுமே காளியா இருக்க மாட்டாள்ல.
என்னது சாந்த
சரூபிணியா சாந்த சரூபிணியா அவங்க
ம், சாந்த சரூபிணி.
சரூபிணி
காமாட்சி அம்மன், இவங்க மீனாட்சி அம்மன்ற மாதிரி இருக்காங்க. அங்க அந்த அம்மன் என்ன அம்மன்னு தெரியல, வந்து நாலு அடி அடிக்கிறேன்னு அவர் ஓடிருச்சு அந்த அம்மா.
ம் ம் அவ வடகாசி அம்மா.
சரி ஓகே, இந்த பிராங்க் பிடிச்சிருக்காமா?
ஆ.
பிடிச்சிருக்கு,
பிராங்க் பண்ணது ஓகே, உனக்கு பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குது.
பய நீ பயப்படவே இல்லை, நீ தான் கூலா ஹேண்டில் பண்ணி என்னெல்லாம் அடிக்க வர்ற.
கூலா ஹேண்டில் பண்ணேன்.
ஆ
யோசிச்சுக்கிட்டே இருக்க, யோசிச்சுக்கிட்டே வேலையும் பார்த்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
என்னன்னு
என்னத்துக்கு இப்போ திடீர்னு ஒரு சண்டை வருதே என்ன அப்படின்னு, காரணம் இல்லாத என்ன சண்டை, இதெல்லாம் எதுனா ஒண்ணு சொல்லுங்களே சண்டைனா யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஆ அது சரி,
சரி பரவாயில்ல, சமாதானப்படுத்தி வைப்போம், என்ன பண்றது, சேர்த்து தான் வைக்கணும்.
சேர்த்து வைக்கிறீங்க. ஆ ஒரு வாட்டி சேர்த்து வச்சதுக்கே இந்த ஒன்றும் இல்லை, ஓகே தான், okay okay, chill chill chill.
என்ன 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 சொல்லு, என்ன என்ன என்ன?
இதில் இன்னொரு வாட்டி வேற. சரி ஓகே, இந்த விழா இந்த பிராங்க் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சரி ஓகே கைஸ்,
கூடவே அம்மா சொல்லுங்க, பெல் ஐக்கான
பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க,
கிளிக் பண்ணுங்க.
சொல்லு, பெல்
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க,
மதன் மா சொல்லு, Lion King family support பண்ணுங்கன்னு சொல்லு.
Lion King ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு என்னைக்குமே வேணும்.
சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஆ சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
ஓகே பாய் சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து பாய் சொல்லுங்கம்மா.
சும்மா இருந்தா எல்லாரும் வாங்க, சாம்பார் வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு போங்க.
பாய்
அம்மா பாய் சொல்லுமா, பாய் சொல்லு.
பாய் சல்மா, பாய்.
பாய்.
Bye. Okay guys, bye bye bye.
இனி ஒரு வாட்டி இந்த மாதிரி பண்ணிட்டு தெரியாதீங்க சொல்லிட்டு இருக்கவங்களெல்லாம் ஏமாத்திக்கின்னு சொல்லிட்டேன் நான்.
திவ்யா அந்த கத்தி எடு.
Okay முடிச்சிடலாம்.